கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். கேட்கின்ற உரிமை பிள்ளைகளுக்கு உண்டு. தன்னுடைய தகப்பனையோ தாயையோ பார்த்து ஒவ்வொரு பிள்ளையும் கேட்டு கேட்டு பெற்றுக்கொள்கின்றது. இது அன்றாட குடும்ப வாழ்விலே நாம் சந்திக்கின்ற ஒன்று. கேட்கின்ற குழந்தைகளுக்கு பெற்றோர் எதனையும் மறுப்பதில்லை, கொடுக்க விளைகின்றார்கள். தன்னுடைய வயிற்றை கட்டி கூட, வாயை கட்டி கூட தன் பிள்ளை கேட்டுவிட்டானே என்று சொல்லி கொடுப்பதற்கு பெற்றோர் ஆசைப்படுகின்றார்கள், விரும்புகின்றார்கள். ஒருவேளை கேட்கின்ற காரியம் உடனடியாக கொடுக்கப்படுவதற்கு தகுதி இல்லாமல் இருக்குமேயானால், வயது வராத காலத்திலே நான் வாகனம் ஓட்ட வேண்டும் என்று ஒரு குழந்தை கேட்குமேயானால், அது வயதுக்கு வருகின்ற வரை பொறுமையோடு காத்திருந்து பிள்ளை அன்றே கேட்டானே என்று சொல்லி கொடுக்க அந்த பெற்றோர் தவறுவதில்லை என்பதுவே உண்மை. இத்தகைய ஒரு நிலைப்பாட்டை மண்ணுலக வாழ்விலே மனிதர்கள் மத்தியிலே நாம் காண்போமேயானால், விண்ணுலகிலே வாழுகின்ற எல்லாவற்றையுமே ஆண்டு காத்து மிக அற்புதமாய் பராமரித்து வருகின்ற மேலானவராய் இருக்கின்ற கடவுள் தன் பிள்ளைகள் கேட்கின்ற பொழுது அவர் எதையுமே மறுப்பது இல்லை என்பதுவே உண்மை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், தன்னை எதிர்த்து நிற்கின்ற எதிரிகளை ஆண்டவர் கண்ணோக்க வேண்டும், அந்த எதிரிகளுடைய படை வலுவிழந்து போகச் செய்ய வேண்டும் என்று சொல்லி எஸ்தர் என்கின்ற அந்த பெண்மணி கடவுளை நோக்கி கேட்டு பார்க்கின்றார். ஆண்டவர் கைவிடப்பட்ட மக்கள் மத்தியிலே அவர் அரணாயிருந்து கோட்டையாயிருந்து அவர்களை காக்கின்றார் என்பதுவே இந்த முதலாவது வாசகம் நமக்கு விடுக்கின்ற அழைப்பாயிருக்கின்றது. எதை கேட்டாலும் எனக்கு என் எதிரி என்னை சூழ்ச்சி செய்து சதி செய்து என்னை தீர்த்துவிட நினைக்கின்றான் என்று ஒரு குழந்தை தன்னுடைய பெற்றோரிடம் போய் சொல்லுமேயானால் பெற்றோர் கண்டுகொள்ளாமல் இருப்பது கிடையாது. உடனடியாக அவர்கள் களத்திலே இறங்கி தன் பிள்ளையை எல்லா விதத்திலும் பாதுகாக்க அவர்கள் முற்படுகின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போல எதை கேட்டாலும், அது சிறிய காரியமோ பெரிய காரியமோ, எதை கேட்டாலும் நம்மை படைத்து ஆண்டு காத்து வருகின்ற மேலான கடவுளாயிருக்கின்றவர் அதனை நமக்கு செய்து தர வல்லமை கொண்டதோடு மட்டுமல்ல, ஆற்றல் கொண்டதோடு மட்டுமல்ல, அக்கறை கொண்டவராகவும் இருக்கின்றார் என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு மிக அற்புதமாய் எடுத்துச் சொல்லுகிறது. இதிலே நாம் செய்ய வேண்டியது என்ன என்றால், அந்த பெற்றோருக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். அந்த பெற்றோர் எனக்காக எல்லாவற்றையுமே செய்கின்றார்கள் என்பதனை உணர்ந்து அந்த குழந்தையானது பெற்றோரை மதித்து நன்றி உணர்வோடு அந்த குழந்தை இருக்க வேண்டும் என்பதுதான் அவசியமானது. அதே போல என் கடவுள் எனக்காக எல்லாவற்றையுமே செய்து தருகின்றார் என்பதை உணர்ந்து அறிந்து அவருக்கு ஏற்புடைய பிள்ளைகளாக, அவருக்கு நன்றி கூறுகின்ற நல்ல இதயம் பெற்றவர்களாக நாம் வாழ்வோமையானால் வாழ்விலே கேட்கின்ற யாவற்றையுமே ஆண்டவர் நமக்கு செய்து தந்து கேட்காமலேயே நாம் பலவற்றையும் பெற்றுக்கொள்ள அவரே நமக்கு துணையாய் இருக்கின்றார் என்கின்ற இந்த ஒரு நல்ல சிந்தனையோடு இந்த நாளை நாம் இனிய நாளாய் ஆக்குவோம்.